அண்ணன் தம்பிகளே, ஐயாமார்களே, இது ஈரோட்டு போர்வை. ஈரோட்ல இருந்து இப்ப தார் ரோட்டுக்கு வந்திருக்கு. 25 ரூபா மதிப்புள்ளது. வெறும் 5 ரூபாய்க்கு தர்றேன். யார் வேணாலும் கேட்கலாம். கேளுங்க.
6 ரூபா, 7 ரூபா, 10 ரூபா.
6 ரூபா, 7 ரூபா, 10 ரூபா. 10 ரூபா ஒரு தரம், 10 ரூபா 2 தரம், 10 ரூபா 3 தரம். இந்த போர்வை புடி, பணத்தை எடு.
இந்தாங்க.
இத பாருங்க. இத கல்யாணத்துக்கும் விற்கலாம், கச்சேரிக்கும் விற்கலாம். ஒரிஜினல் காஷ்மீர் ஜமுக்காலம். இதை எடுக்கிறவங்களுக்கு 2 போர்வை இலவசம். இலவசமா கிடைக்கிற 2 போர்வையை மனசுல வச்சுக்கிட்டு தைரியமா கேளுங்க. காஷ்மீர் ஜமுக்காலம் 100 ரூபா மதிப்புள்ளது. கேவலம் 10 ரூபா. 10 ரூபா,
20 ரூபாய்.
20 ரூபா, 20 ரூபா. 20 ரூபாய்க்கு மேல யாருமே கேட்கலையா?
பிரசிடென்ட் வேலாயுதம் பிள்ளைய மீறி வேற யார் யா கேப்பா?
ஐயா, கட்டுப்படி ஆகாது. நான் வேணா 20 ரூபா கமிஷனை கொடுத்துறேன், ஆளை விடுங்க.
உன் கமிஷனை கொண்டு போய் கம்மாயில போடு. ஒழுங்கா ஒரு தரம், 2 தரம், 3 தரம் ஏலத்தை கூப்பிட்டுட்டு ஜபகாலத்தை கொடு.
நான் பெத்த காஷ்மீர் ஜமுக்காலம் 20 ரூபா ஒரு தரம்.
50 ரூபாய்.
தலியா தலியா. ஓ நீயா?
யோ கண்ணாடி, இந்த ஊர்ல இந்த கார்மேக சேர்வையை தவிர உன்னை ஏத்து யாராலையா கூற முடியும்? யோ முட்டை, ஏலத்தை கூறியா?
ஜெய்.
யோ, நீ என்ன மந்திரவாதியா?
ஏலம் தாங்க போடுறேன்.
போடு.
ஜெய் காஷ்மீர் ஜமுக்காலம். வல்லவனுக்கு வல்லவன் கேட்கிறார். 50 ரூபா ஒரு தரம்.
60, 75, 95.
70, 85, அப்ப 100.
100 ரூபா ஒரு தரம்.
நிறுத்தியா? 50 ரூபாய் கூட பெறாத ஜமக்காலத்தை ஏத்தி மாட்டி வச்ச பாத்தியா? மாட்டிக்க. ஏய், ஒருத்தன் நிக்க கூடாது. போங்கடா போங்கடா.
100 ரூபா 2 தரம். 100 ரூபா.
ஓ இரியா, யாராவது வந்து கூறுவாங்க.
யாருமே இல்லையே.
இரியா வருவாங்க. யோ வாங்கப்பா.
100 ரூபா 3 தரம். இந்தாங்க எசமானே, காஷ்மீர் ஜமுக்காலம் இலவச 2 போர்வை.
ஓ, நீயே வழியும் சொல்லி கொடுக்குறியா? ஏலக்காரர, இந்த ரெண்டு இலவசம் தானே?
ஐயா, எங்க அம்மா சத்தியமா இலவசம் தாங்க.
இதோட மதிப்பு என்ன?
இது 25, இது 25, ரெண்டையும் சேர்த்து 50.
இந்த வச்சுக்க, 50 ரூபா கொடு.
ஏங்க
ஒரு பேச்சுக்கு தானே. இப்ப நான் உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு 100 ரூபா தரணும்.
இந்த ஜம்காலத்தை வச்சுக்க, 100 ரூபாய் கொடு.
ஏங்க இதுக்கும் பேச்சுக்கு தானா?
ஒரு பேச்சுக்கு தானே. பின்ன என்ன பாட்டுக்கா? இப்ப நான் உனக்கு எவ்வளவு தரணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு 100 ரூபா தரணும்.
இந்த 100 ரூபாய் குடு, ஜம்காலத்தை கொடு.
என்னங்க இது?
வல்லவனுக்கு வல்லவன், மோசக்காரனுக்கு மோசக்காரன். இந்த மண்டையை இன்னொருக்கா நல்லா மொட்டையடி. வரட்டுமா?
ஐயோ, போர்வை இலவசம், போர்வையை கொடுத்தேன் 50 கொடுத்தான். காஷ்மீர் 100, 100 கொடுத்தேன் காஷ்மீரை கொடுத்தான். காஷ்மீரை கொடுத்தேன் 100 கொடுத்தான். எதை கொடுத்தேன் எதை வாங்கினேன்? ஐயோ, எனக்கு வேணும், எனக்கு வேணும். ஐயோ, இந்த ஊர்ல கடையே போடப்படாது.
அடே அடே, வர வர வீட்டுக்குள்ளேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
இப்பெல்லாம் கடையில குடிச்சா போலீஸ் புடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் தெரியாத நீ எனக்கு அப்பா இருக்கிறிய.
ஓஹோ, அவ்வளவு கேவலம் ஆயிட்டனா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா நான் உன் தயவுல வாழறேன் பாரு, நீ இப்படிதான் பேசுவ. ஏண்டா தங்கச்சியோட சலங்கையை காணாமடா?
அது பெரிய கொஞ்சம் சலங்க, அதுக்கு நீ வக்காலத்து வாங்க வந்துட்டியா?
அண்ணே, அது உனக்கு எப்படியோ, என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சலங்கதான்.
என்ன பொறுத்த வரைக்கும் அது கெஞ்சும் சலங்கு தான். அடகு வையி அடகு வையின்னு கெஞ்சிச்சு. ஆட்சி கட்டு அடகு வச்சேன், சாராயத்தை வாங்கினேன், கப்பு கப்புன்னு அடிச்சிட்டு இருக்க.
பாத்தீங்களாப்பா, நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
நீ ஏமா அழற? அவன் வச்சுட்டா நான் திருப்பி தரேன். டான்ஸ்ல ஒரு நாளைக்கு உன்னை கேபி சுந்தராம்பா மாதிரி ஆக்கல நான் உன் அப்பன் இல்ல.
ஏன் கொஞ்ச நாளைக்கு சித்தப்பனாரு?
வாய மூடுறா.
முதல்ல உன் கிழிஞ்ச வாய மூடு.
நீ வாமா.
அப்போய் நான் நிச்சயமா கேபி சுந்தரமல் ஆயிருவேனா?
என்னம்மா? வயசானா எல்லாருமே ஒரு நாளைக்கு கேபி சுந்தராம்பாள் ஆக வேண்டியதுதான்.
அடடே வாயா வானாயினா, என்ன காலையில இருந்து ஆளையே காணோம், காத்து அந்த பக்கமா அடிச்சிருச்சோ?
சரியா சொன்னீங்க. நான் நேரா அங்க இருந்தா வரேன்.
எந்திரா எந்திரா மேல. ஏண்டா பிஞ்ச தலையா, என் பரம எதிரி அவன், அவன் வீட்டுக்கு போனேன்னு என்கிட்டயே கூசாம சொல்றியா?
அட நீங்க ஒண்ணு, எதிரி நம்ம பத்தி என்ன நினைக்கிறான்னு உணவு பார்க்கத்தான் போனேன்.
ஆமா, நான் புதுக்கோட்டை மகாராஜா, அவன் ஆற்காட்டு நவாப்பு. யானைப்படை எவ்வளவு குதிரைப்படை எவ்வளவுன்னு உழவு பார்க்க போனீங்களாக்கு. அவன் ஒரு ஜிப்பா, நான் ஒரு சட்டை.
யானைப்பட குதிரைப்பட யாருக்குங்க வேணும்?
பின்ன உன் உடம்புல இருக்கிற படையே போதுங்கிறியா?
அவன் வீட்டுல இன்னைக்கு கழுதப்படை நுழைஞ்சிருச்சு. அது தெரியுமா உங்களுக்கு?
என்னைய சொல்ற? சொல்லு.
ஊத்துங்க சொல்றேன்.
எச்சி பரவாயில்லையா?
பரவாயில்ல, உங்க எச்சி தானே.
ஆக சலவ தொழிலாளிங்க எல்லாம் சேர்ந்து அவன் மானத்தை வெளுத்து கட்டிட்டாங்கன்னு சொல்லு.
இல்லையா பின்ன?
யோ வானாயினா, இவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொன்ன உன்ன நான் சும்மா விட போறது இல்ல. சமைச்சதை தூக்கி சாக்கடையில கொட்டி புட்டு புடதடலா ஒரு விருந்து நடத்தி புடுறேன்.
ஏங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு சாராயத்தை ஊத்தும்போது கலகலன்னு ஒரு சத்தம் வருது, அது என்னங்க?
அதுதான் சலங்கை ஒலி.
இந்த காருக்கு சொந்தக்காரன் மெட்ராஸ்லயே பெரிய பணக்காரனாப்பு, ஏகப்பட்ட சொத்து தேருமா.
7-8 மில்லு இருக்குதான். 100 ரூபாய் நோட்டெல்லாம் கட்டு கட்டா வச்சிருக்கானாம்பு.
கும்பிடுறோங்க
கும்பிடுறங்கோ.
ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? போவலியே.
சும்மா உதவி செய்யறதுக்கு.
ஆமா, நாங்க மட்டும் என்ன இவருக்கு உத்தரவு செய்ய வந்தா அதெல்லாம் நாங்க பாத்துக்கோ. போவலியே.
பணம்
என்கிட்ட கொடு. சரி, அவர்கிட்ட கொடு.
இங்க வை, இங்க வை. போவலியே போ.
மறுபடியும் கும்பிடுறங்கோ.
மறுபடியும் கும்பிடுறங்க.
பாவம், ஏன் உங்களை போக சொல்லிட்டீங்க?
இதுங்க எல்லாம் கஞ்சி கலையிற கேசுங்க. முதல்ல உங்களுக்கு உதவி பண்றேன்ட்டு வரும், அப்புறம் அதுங்களுக்கே உதவி கேக்கு. அதனாலதான் நைஸா கட் பண்ணேன்.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
சொல்றாங்க, என் பேரு வேலாயுதம் பிள்ளைங்க, இந்த ஊர் பிரசிடண்ட்டுங்க.
நான் அதை விட ஒருபடி மேலேங்க, எக்ஸ் பிரசிடண்ட். என் பேரு கார்மேக சேர்வை.
எக்ஸ் உங்களை பத்தி பேப்பர்ல படிச்சோம்.
பெக்ஸ்.
இவ்வளவு சின்ன வயசுல தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரு பெரிய தொழிலதிபர் கேள்விப்பட்டதோ, உங்களை பார்க்காமயே உங்க பேர்ல ஒரு பாசம் பரிவெல்லாம் வந்துச்சு வச்சுங்களேன்.
இவ்வளவு பெரிய மனுஷன் இந்த சின்ன ஊர்ல ஒரு சிக்கல்ல மாட்டிட்டீங்கன்னு உடனே உங்களுக்கு உதவி செய்யலாம்னு ஓடி வந்தோம்.
தப்பா எடுத்துக்காதீங்க, மாலையோட வரணும்னு தான். ஆனா மாலை கிடைக்கல.
பொய் சொல்றாருங்க, இந்த ஆள்கிட்ட மாலை வாங்க காசு இல்ல.
எக்ஸ்
நீங்க உதவின்னு சொன்னதும் தான் ஞாபகம் வந்தது. பணம் தர்றேன், கொஞ்சம் பக்கத்து ஊர்ல இருந்து மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து என் கார் ரிப்பேர் பண்ண முடியுமா?
முடியும்.
மாவா, நீங்க காலால சொல்ற வேலைய ஏன்னா இந்த ஆளுக்கு தலை காலி.
இவன் தலையால செய்வான். இருந்து என்ன பிரயோஜனம்?
யோ பொய்யா. இந்த பாரு, அந்த ராஜா ஒரு பணம் காய்க்கிற மரம். அவனால நம்ம ரெண்டு பேருக்குமே ஆதாயம் இருக்கு. அதனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற விரோதத்தை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி போடுவோம்.
அப்படிங்கிறியா?
ஆமாங்கிறேன்.
ஆமாயா, என்ன பத்தி உங்ககிட்டயும் உன்னை பத்தி எங்கிட்டையும் புரளி பேசுறவங்களுக்கு சோறு போட்டு அழிஞ்சு விட்டோம்யா.
அதுக்கு தான் சொல்றேன், விட்டதை பிடிக்கிறதுக்காக கொஞ்ச நாளைக்கு ஒத்துமையா இருப்போம்.
கரெக்ட். அப்ப நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டோம். கை கொடு.
யோ கண்ணாடி, பண்ணு மேல உட்கார்ந்த மாதிரியே இல்ல.
என்ன எக்ஸ்? ஆமா தூளு நீதான்.
அடுவோ வச்சுக்க.
எக்ஸ், என்ன அவன் கதவை திறந்து விடாம போயிட்டான்.
என்ன கதவை திறந்து விட போறான்?
நம்ம ஊர் வண்டி தான் நமக்கு தெரியும்.
காலை விடாத, ஏதோ மாட்டிக்க போகுது.
அதெல்லாம் மாட்டிக்காது, நீ ஜாக்கிரதையா. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்?
உள்ள இருக்கிறவங்க மட்டும் தெரியுது.
ஏய் மெக்கானிக்கே, கதவை திறந்து விடியா வந்து.
மெக்கானிக்கா வந்து கதவை திறந்து விடுப்பா, குப்புன்னு வேர்க்குது இல்ல. பாப்பா, ஏ பாப்பா. அப்பாடி, மெக்கானிக்கன் கதவை திறந்து விட்டான்ப்பா.
காரு காரு ரிப்பேர் பண்ணி கொண்டாந்துட்டோம். புது கார் மாதிரி இருக்கு, வந்து பாருங்களேன்.
நீங்க சொன்னா சரி மிஸ்டர் கார்மேகம். இதுல ஒரு 1000 ரூபாய் எடுத்து மெக்கானிக் கொடுத்துருங்க.
என்ன தெரியாதுன்னு நினைக்க வேண்டாம், கொஞ்சம் லேட்டாக நீங்களே எண்ணி கொடுத்துருங்க. தப்பா நினைக்க கூடாது, எல்லாம் நோட்டா வச்சிருக்கீங்களே. டீ குடிக்கணும்னா சில்லறைக்கு என்ன பண்ணுவீங்க?
யோ சில்ற பேசாம துரை, இன்னும் குளிக்காம இருக்கிறீங்களே.
நீ தினம் குடிக்கிறியாக்கும்?
யோ உடம்புக்கு ஏதாச்சும்
மெக்கானிக்கா ஐயா 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னால நீ கார் ரிப்பேர் பார்த்து 1000 ரூபாய் வாங்கியிருக்கிறியா?
இல்லைங்க,
இந்த 1000 ரூபாய் உனக்கு தகுமா?
தகாதுங்க.
மனசாட்சியோட சொல்லணும்.
இத நீங்க வச்சுங்க.
அதான் அதான் வேணும்.
சொல்லுங்க துரை.
பெருசா ஒண்ணும் இல்ல, இந்த கார் ஆக்சிடென்ட் ஆனதுல முதுகுல கொஞ்சம் மூச்சு பிடிச்சிருச்சு, அதான் எழுந்துக்க முடியல.
5 நிமிஷம் மூச்சு பிடிப்பு பஞ்சாப் பறக்க நான் ஆள் கூட்டிட்டு வர்றேன்.
ஏன் நாங்க கூட்டு வர மாட்டோமா?
நீங்க ரெண்டு பேருமா சேர்ந்து கூட்டிட்டு வாங்க, என் முதுகு வலி போனா சரி.
துரை சொன்னா சரிதான். வாயா
போயா மெக்கானிக்க, எனக்கு எனாமா 100 ரூபாய் கொடுத்துருக்கான். அத நீங்க வச்சுக்கிறீங்களா இல்ல நான் வச்சுக்கிட்டுமா?
நீங்களே வச்சுக்கங்க.
அதான் அதான்.
வா வள்ளிமயிலு, பயப்படாத, மிரளாத.
வா மயிலு வள்ளி, வெக்கப்படாத, உருளாத.
ஆண்டவரே,
யோ சைடு வாங்குறிய துரை.
இந்த ஊர்லயே மூச்சு பிடிப்புன்னா இவங்கதான் டாக்டர்.
ஏன் இந்த வட்டாரத்திலேயே சொல்லுக்குன்னா
இவங்களை பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியலையே.
துரை, இது லோக்கல் டாக்டர்.
துரை, நீங்க குப்புற படுங்க, அப்புறம் பாருங்க கதைய.
தரையிலையா?
நீங்க தரையில படுக்கிறதா?
பின்ன நீ படுத்துக்க போறியா?
எக்ஸ் படுங்க படுங்க.
யோ விரியா. பத்தா பத்தா, வாமா வந்து உன் கால் வரிசையை காட்டுமா.
ஆண்டவனே, இனிமே நீங்க எந்திரிக்கலாம். மத்த முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
மார்வலஸ்.
இந்த ஊர்ல வயர்லெஸ் எல்லாம் கிடையாதுங்க.
இல்ல இல்ல, மூச்சு பிடிப்பு சரியா போச்சுன்னு சொன்னேன். உங்க பேரு?
வள்ளி மயில.
வள்ளிமயில். Nice name. இந்தாங்க. Sweet girl.
No no, அது ஆடுகள்.
என்ன சொல்றீங்க?
ஸ்வீட்னா முட்டாயி, கேளுன்னா பொண்ணு.
ம் ம்
நீங்க வள்ளி மயில முட்டாய் விக்கிற பொண்ணுன்னு சொல்றீங்க. இல்ல, அது ஆடு மேய்க்கிற பொண்ணு, அதனால ஆடு கேளுன்னு நான் சொல்றேன்.
பழைய பிரசிடண்ட் புது பிரசிடண்ட் ஏன் இப்படி ஓடி வர்றாங்க? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. என் வேஷத்தையே மாத்தி விட்டியே. சின்ன வயசுல நிக்கர் போட்டது இப்ப போட வச்சுட்டியே
ஏங்க இப்படியே ஓடிட்டு இருந்தா அதுக்கு ஒரு முடிவு இல்லையா?
இதுக்கு பேர் தான் ஜாகிங்.
அப்படின்னா
ஜாகிங் என்ன உடற்பயிற்சி. நான் பண்ற மாதிரி பண்ணுங்க.
நீங்க சின்ன வயசு, நாங்க அப்படியா?
என்னங்க மூச்சு வாங்குதா?
யார் சொன்னது? நான் 100 மைல் கூட ஓடுவேன். இன்னைக்கு முடியாது, நான் பேதி மாத்திரை சாப்பிட்டு இருக்கேன், வயித்த கலக்குது. என்னையா அது கூட வந்தவங்களை விட்டுட்டு ஓடுறான்?
அது அப்படித்தான். அவன் சொல்ற மாதிரி கேட்கலன்னா நாம சொல்ற மாதிரி அவன் கேட்க மாட்டான். இப்ப என்ன பண்றது?
இப்படி நம்ம குறுக்க வயக்காட்டு வழியா விழுந்து ஓடுனா அவன் அப்படி வருவான், கப்புன்னு அமுக்கிடலாம்.
ஏதோ பேதி மாத்திரை சாப்பிட்ட நீ,
ஓடுறது வயக்காட்டு தானே, ஒண்ணும் தெரியாது, ஓடியா.
அதுவும்.